Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வீட்டில் வந்து பாரதி வந்து சமைச்சிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆதியை பார்த்தோன்னா பாரதி வந்து மறைஞ்சு போய் ஃப்ரிட்ஜு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சந்திக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிட்டுனா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் அவங்க அம்மா வந்து எதுக்காகம்மா இவ்வளோ தூரம் வந்து டயர்டாக இருக்கிறப்ப வந்து வேலைக்காக கிளம்புறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, வேறு என்னம்மா பண்ணுறது, அவங்களுக்கு வந்து சமைச்சு கொடுக்கணும், நான் வேறு வந்து மாத சம்பளத்தில் வேலை பார்க்குறவ, லீவ் போட்டால் திடீர்னு சரியாக வருமா, இப்போ வேறு கெஸ்ட்டெல்லாம் வேறு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோ தானே, நீங்கள் இங்கே ரெஸ்ட் எடுங்க, அந்த அட்ரஸை மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து சமைக்கிறேன் அப்படிங்கிற. நீ ஏன் வந்து ஆயிரம் கஷ்டத்தில் கெஸ்ட்டாக வந்திருக்கேன் என் வீட்டுக்கு, நான் உன்னை போய் வந்து இன்னொருத்தவங்களுக்கு சமைக்கிறதுக்காக சமையல் வேலைக்கு அனுப்புனா சரியாக வருமாம்மா அப்படிங்கிறப்ப, ஏம்மா எனக்காக ஒரு கஷ்டம்னு நினைக்கிறப்ப நீங்கள் நான் எனக்காக உதவி செய்ய வரீங்களே, அப்படி இருக்கும்போது நான் என்ன தினமுமா சமைக்க போகிறேன், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தானே, நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, அட்ரஸ் வாங்கிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே நிஷா வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாங்க. அங்கே தான் ஆதியும் இருக்காங்க. ஆதி வீட்டுக்கு தான் பாரதி வந்து சமைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. நிஷா வந்து அவங்க பெருசாக வந்து கவனிக்கலை. அந்த சமயத்தில் தான் இங்கே பாரதி வந்து கரெக்டாக உள்ளே போய் வந்து சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா நிஷாவோட தாத்தா தானே உள்ளே போய் வந்து பாரதியை வந்து சமைக்க சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சமையல் வேலையெல்லாம் ஆயிடுச்சா அப்படின்னு வந்து தாத்தா வந்து கேட்குறாங்க. இந்த பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா வெங்காயம் எல்லாமே நறுக்கி வச்சுட்டு இந்த பக்கம் நல்லா வாசனை வருதே அப்படின்னு நீ அட்டகாசமாக சமைக்கிறமா அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. இருக்கட்டும் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து நிஷா மாடிக்கு போயிட்டு வந்து சமையல் வந்து இன்றைக்கி ரெடி ஆகிட்டுச்சு, வா போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் அது நேரத்துக்கு சாப்பிடணும் ஆதி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி நிஷா கீழே வந்து கரெக்டாக ஆதியை வந்து சாப்பிட அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து டேபிளில் வந்து பாரதி சமைச்சு வச்ச எல்லா விஷயங்களையும் ஒவ்வொன்றா வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறாங்க. வச்சோடனே வந்து ஆதி வந்து நல்ல பசி இல்லை, இன்றைக்கி நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு எடுத்து வாயில் வச்சோடனே வந்து ஆதி மனசும் சரி வந்து பாரதியோட ஞாபகார்த்தமாக வந்து ஆஹா எங்கேயோ வந்து சாப்பிட்ட டேஸ்ட் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அருமையாக இருக்குது. இத்தனை நாள் நம்ம சாப்பிட்டதை விட இன்றைக்கி கொஞ்சம் டேஸ்ட்டும் சரி இதுவும் சரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. வழக்கமாக வந்து சமைச்ச கைக்கு வந்து தங்கத்தில் வளையல் போடுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சமைச்ச கைக்கு வந்து வைரத்திலேயே வந்து வளையலை வாங்கி போட்டுற வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இங்கே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் யார் வழக்கமாக சமைக்கிறவங்க தானே அப்படின்னு சொல்லி நிஷா கிட்ட கேட்குறாங்க. இல்லைம்மா அவங்களுக்கு இன்றைக்கி வந்து உடம்பு சரியில்லை அதனால் வரல, அவங்களோட வீட்டிலேருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்க தான் சமைச்சாங்க அப்படிங்கிறப்ப ஆமாம் அவங்கள பார்த்து பாராட்டணும், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிஷா ஃபோனை எடுத்துகிட்டு கீழே போய் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே ஆதி வந்து அவர் சாப்பிட்டு முடிச்சோன்னே விக்கல் எடுக்கிறதுனால சரி போய் சா தண்ணியை குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து இந்த பக்கம் ஆதி வந்து நடந்து வந்துட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பார்த்தா பாரதிக்கு வந்து ஆதியோட குரல் தான் அப்போ தான் வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே வந்து டக்குன்னு ஃப்ரிட்ஜு பின்னாடி போய் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. என்ன ஆச்சு, எதுக்காக ஒளிஞ்சுக்கிறாங்கன்னா அப்போ தான் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து பாரதிக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து ஆதியை பற்றின விஷயம் எல்லாமே வந்து அழகர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அழகர் ஆண்டாள் வந்து ரெண்டு பேருமே வந்து பாரதி கிட்ட இந்த மாதிரி வந்து ஆதிக்கு வந்து பழைய விஷயங்கள் எதுவுமே வந்து ஞாபகத்தில், அப்படி ஏதாவது வந்து அவருக்கு ஞாபகப்படுத்தினா அவருக்கு வந்து கொஞ்சம் இப்போ வந்து இப்போ இம்சையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து நிச்சயமாக சொல்லியிருப்பாங்க. அதனால தான் வந்து பாரதி பார்த்த கையோடு வந்து இந்த பக்கம் டக்குன்னு வந்து ஆதி வந்து பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக பயந்துட்டு போய் ஃப்ரிட்ஜு பின்னாடி போய் ஓரமாக வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக ஆதி வந்து ஃப்ரிட்ஜை வந்து திறக்கிறாங்க. திறந்தோடனே வந்து கரெக்டாக தண்ணி எடுத்து வந்து குடிக்கிறாங்க. குடித்ததுக்கப்புறமா டக்குன்னு பார்த்தா இந்த பக்கம் மோ பாட்டில் மூடி வந்து கீழே விழுது. கீழே விழுந்தோடனே பாரதி கண்ணை இறுக்கமாக மூடிக்கிறாங்க. ஏன்னா ஆதி கண்ணில் பற்றக்கூடாது, அவருக்கு கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக வந்து அவங்க மறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே மூடியை எடுத்துகிட்டு இந்த பக்கம் தண்ணி குடிச்சு முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜை மூடிட்டு அப்படியே ஆதி அப்படியே நவுந்து போயிடுறாங்க. இப்போ என்ன செய்கிறது, ஆதி கண்ணில் படாமல் இங்கே இந்த வீட்டிலேருந்து எப்படியாவது தப்பிச்சு போகணுமே அப்படிங்கிற மாதிரி பாரதி வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. சரின்ட்டு ஆதி வந்து போகிற வரைக்கும் அப்படியே வந்து பின்பக்கமாகவே நிற்கிறாங்க. நின்றுட்டு வந்து பா கரெக்டாக ஆதி வந்து மாடிக்கு ஏறினதுக்கப்புறம் தாத்தா கிட்ட வந்து சொல்லிட்டு இந்த மாதிரி நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. ஏம்மா நீ ரொம்ப அருமையாக சமைச்சம்மா அப்படிங்கிறப்ப வந்து பரவாயில்ல இருக்கட்டும், நான் கிளம்புறேன், எனக்கு முக்கியமாக வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு வந்து பைக் எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து பாரதி வந்து வெளில போகிறாங்க. வெளில போகிற சமயத்தில் தான் கரெக்டாக மாடியிலேருந்து வந்து கரெக்டாக ஆதி வந்து பால்கனிலேருந்து பார்க்குறாங்க. பைக்கில் வந்து யாரோ ஒருத்தவங்க நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி போகிறாங்க. அதை பார்த்தோன்னே டக்குன்னு ஆதிக்கு வந்து மனசில் வந்து ஏதோ ஒன்று தோணுது. தோணுனோடனே சரின்ட்டு கீழே இறங்கி வராங்க. வந்துட்டு யார் இப்போ வந்து புதுசாக நம்ம வீட்டிலேருந்து போனாங்க, இப்போ சமைச்சாங்களா அவங்க தான் அப்படின்னு, அவங்கள பார்க்காம விட்டுட்டேனே, அவங்க அட்ரஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஆதி கேட்குறதோட முடியுது எபிசோடு.